விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 20ஆம் தேதி மே மாதம் 2024 திங்கட்கிழமை வைகாசி மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், என்ன பரிகாரம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். துவாதசி திதி மாலை 4:40 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். சிவபெருமானுடைய நாமம் ஓம் நமச்சிவாயா என்னும் நாமம் 108 முறை காதுகளால் கேட்கிறது. கோளறு பதிகம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக இன்றைய தினம் கொடுத்துடும். இப்படி சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கு எல்லாம் பயமயம் அப்படின்னு, நண்டு கண்டாலும் பயம், பூ செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு அடிவயிறே கலங்கிடுச்சு, இந்த கர்ப்பமே கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்கும். எப்பவும் நீங்க தைரியமான ஆள் தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, எதிரியோட பலம் அதிகரிச்சு இருக்கிறதுனால என்ன பண்ணணும், கொஞ்சம் பம்மிடுங்க மேஷராசி நேயர்களே, சரணடைஞ்சிருங்க, சரணாகதி அடைஞ்சிருங்க, சரண்டர் ஆயிடுங்க, ஹேண்ட்ஸ் அப்னு ரெண்டு கையையும் தூக்கிடுங்க. வம்பு சண்டைகள் வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம். நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், நீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க 3.75 காலுன்றவாங்க. அவ எப்பவுமே 2 டாக்டர் சொல்றதோ, 2 வைத்தியர் சொல்றதோ, 2 வக்கீல் சொல்றதோ, 2 ஜோசியர் சொல்றதோ ஒத்து போகாத ஒரு நிலைங்கிறது தான் இன்னைக்கு கொஞ்சம் ஒத்து போகாத நிலைங்கிறது தான் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஜகா வாங்கிக்கோங்க. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால் ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். குழந்தை உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு விளையாட்டு, வேடிக்கை, வர்த்தகம் இதெல்லாமே சிறப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. அப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடுகள், குல தெய்வத்தினுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டிய நிலை. ஐயனாரப்பா உன் பிள்ளைய காப்பாத்திடு அப்படின்னு கொஞ்சம் குலதெய்வத்தோட பெயரையோ குலதெய்வத்தினுடைய கதையவோ பேசி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். சின்ன சின்ன விஷயம்லாம் கூட ஒரு பெரிய அளவுக்கு மேக்னிஃபை பண்ணி பார்க்க வேண்டிய தருணம் இருந்தாலும் ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நாளாகத்தான் இருக்கும். அதே மாதிரி இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னு பிள்ளைகளோட பாரத்துக்காக உதவி செய்ய வேண்டிய தருணம், பிள்ளைகளுக்காக ஒரு வழிகாட்ட வேண்டிய நிலை அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அந்த வழிகாட்டுதல் ஒரு உதவியா கூட இருக்கலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், கல்வி நிலையங்களோட தொடர்பு. ஆமா சார், ஸ்கூல் ஃபீஸ் எடுத்து வச்சிருக்கேன் சார், ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டு வந்துட்டேன் சார், அந்த ரசீதை பத்திரமா ஸ்கேன் பண்ணி போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், அந்த நம்பர்லாம் குறிச்சு வச்சிருக்கேன், இனிமேல் தான் கொண்டு போய் கொடுத்து புக்கெல்லாம் வாங்கணும், நானே தான் வாங்கணுமா சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த நானே தான் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும். கல்வி கட்டணத்தினுடைய பாரம் பெரிதளவுக்கு இருக்கும். ஆனா இதெல்லாம் நல்ல விரயங்கள் தானே. இன்றைய கடன் நாளைய ரொக்கம் அப்படிங்கிறத மிதுனராசி நேயர்கள் மறந்துடக்கூடாது. குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் திக்கி திணறி இருக்கும். இந்த சிசிடிவி சர்வேலன்ஸு, கேமரா சர்வேலன்ஸு, ஆமா சார் என்னையே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நான் எங்க போறேன், எப்ப வரேன், என்ன பண்றேன்னு சொல்லிட்டு வேற போகணுமா? அப்ப போகும்போது சொல்ல முடியலன்னா வரும்போதாவது எங்க இருந்து வருவீங்கன்னு சொல்லிட்டு போங்க மிதுனராசி நேயர்களே. இப்படி சொல்லிட்டு போறதும் சொல்லிட்டு வாரதும் உத்தமமான பலன்களை மிதுனராசி நேயர்களுக்காக கொடுக்கும். நீங்க அண்டர் the surveillance. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடுன்னா ஸ்பீடு, இன்னைக்கு Vande Bharat express speed sir. About turn return ஆகணும். அதே மாதிரி 4 கோவில் பார்க்கணும், 5 கோவில் பார்க்கணும், 6 பேர்த்த சந்திக்கணும், 7 விஷயம் பேசணும், 8 தடவை முட்டி மோதணும் அப்படிங்கிறதெல்லாம் அமைப்பா இருக்கு. நீங்க விஐபின்னு எனக்கு தெரியும், நீங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்களுடைய அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உங்களை பத்தி தெரியாது இல்லையா? அதை நீங்களா சொல்லாம அவங்களா தெரிஞ்சுக்கிற வரைக்கும் காத்திருக்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் ஒரு வார்த்தை கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு தெரியாது இல்லை, இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு. இந்த கெத்து காட்ட வேண்டிய இடத்துல கெத்தை காட்டாம அமைதியா இருக்கிறதே பெரிய கெத்தா இருக்கும் கடகராசி நேயர்களுக்கு. நான் சார் விசு சார் படம் பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு கெத்தை காட்டட்டுமா வேணாமா? கெத்தை காட்டாம கெத்து இருக்கு அப்படிங்கிறத புரிய வைக்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக வந்து உங்களுடைய அருமையும் பெருமையும் அடுத்தவர்கள் சொல்ல நீங்க மௌனமா சிரித்தாலே பெரிய கெத்து தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அதை தாண்டி என்கிட்ட ஒரு ரூபா கூட கேட்கக்கூடாது. அது என்ன இந்த ஓலா கேபு உபேர் கேப்லெல்லாம் புக் பண்ணா 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கங்கிறது, ஆட்டோக்காரங்க 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்கங்கிறது, இந்த எக்ஸ்ட்ரா கேஷ்லாம் கேட்கக்கூடாது, இந்த எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் எஸ்டிடியில் போடக்கூடாது அப்படிங்கிற தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பல பேர் எஸ்டிடி எக்ஸ்ட்ரா நம்பரை குடும்பத்திலே போட்டுடுறாங்க. அப்ப வம்பு, வாத விவாதங்கள், நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோ கிளாஷு, ஒரு புரிதல் இன்மை, கோபத்துல யார் யாரை சமாதானம் பண்றது அப்படின்னு. இந்த கோபம் வந்துருச்சுன்னாலே உடனே அடுத்தவங்க மனசை காயப்படுத்திடணும், கல் எடுத்து கண்ணாடி மனசுல எரிஞ்சிடணும் அப்படின்னு. இந்த மனது கண்ணாடியை போன்றது. நீங்க எதை காட்டுறீங்களோ அது உங்களுக்கு பிம்பமா தெரியும். சிம்மராசி நேயர்களே, கண்ணாடியை காட்டுங்க. பத்தாததுக்கு உங்க தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல கேது பகவான் வீற்று இருக்கிறது. சங்கடம், சங்கட கிருஷ்ணன் வெங்கட கிருஷ்ணன் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ இந்த சங்கடத்தை கடந்து வர வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சின்ன சின்னதா இருக்கும். ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கையும் போதுங்க, இது போதுங்க, இது சிம்பிளுங்களாமா அப்படின்னு போதும்னு சொல்ல வேண்டிய நிலை சிம்மராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் இதெல்லாம் ஒரு சோதனையாவே இருந்துகிட்டு இருக்கும். இந்த சோதனை உங்க திறமைக்கான ஒரு சவால். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமா சார், தெரியாம கை கோத்துட்டேன், என்ன பண்றது, இவங்களோட தான் சுத்தி வர மாதிரி இருக்கு. இந்த கரடியை கட்டிட்டு கட்டி பிடிச்சி மரத்தை சுத்தி வந்த கதை தான் இந்த கதை அப்படின்னு. இடமே பள்ளமா போச்சு நடந்து நடந்து அப்படின்னு. கால் வலிக்குது, முட்டி வலிக்குது, முதுகு தண்டோட பகுதி வலிக்குது, கழுத்து பகுதி வலிக்குது, தலை ஒரு சைடா வலிக்குது, இந்த ஒத்தை தலைவலி, சைனஸ், அலர்ஜியினுடைய ஒவ்வாமை, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. சார் கொசு கடிச்சிருச்சு சார் இந்த இடத்துல அப்படின்னு, ஒரு சின்ன கொசுக்கெல்லாமாப்பா நீங்க வந்து கொடை பிடிப்பீங்க அப்படிங்கிற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய பாரமா இன்னைக்கு தெரிய வேண்டிய தருணம் இருந்துகிட்டு தான் இருக்கும். சந்திரனே கேது கூட பாரத்தை சந்திக்கிறாரு, சங்கடப்படுறாரு. அப்ப சங்கடமா இருக்குல்ல, இந்த 2-3 பேர் சேர்ந்து ஒன்னா ஒரு வேலையை பார்த்தாலே கொஞ்சம் சங்கடம்ங்கிறது இருக்கும். சங்கடமா இல்லை அப்படின்னு, ஆமாங்க சங்கடமா தான் இருக்கு அப்படின்னு. கன்னிராசி நேயர்களே சங்கடத்தை தவிர்த்துட்டு சகிச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் அது பெருமை தர வேண்டிய அமைப்பு. அதை எப்படி நான் இவங்க கூட, அதை எப்படி நான் அவங்க கூட அப்படின்னா முதலுக்கே மோசமாய் போயிருந்தா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வீண் அலைச்சல். தண்ணி இருக்குன்னாங்க, நாங்க காத்து வருதுன்னாங்க, அங்க ஆள் வருதுன்னாங்க, அப்பாயின்மெண்ட்டுன்னாங்க, மீட்டிங்குன்னாங்க, கான்ஃபரன்ஸ்ன்னாங்க. சார் எல்லாம் புஷ்பானமா போச்சு. Both of them played basketball in the my life today அப்படின்னு. இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து என் வாழ்க்கையில கும்மி அடிச்சுட்டாங்கிற நிலை துலாம் ராசி நேயர்களுக்காக. சார் என்ன சார் கும்மி அடிச்சுட்டாங்கிறத சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க. கொஞ்சம் துன்பம் வரும் பொழுது இடுக்கண் வருங்கால் நகருக சார், பெரிய இடுக்கண் வருங்கால் வேகமா நகருக அப்படின்னு கொஞ்சம் வேகமா பரவாயில்லன்னு அனுசரித்து இந்த வாழ்க்கையை எப்ப பார்த்தாலும் சீரியஸா பார்க்காம சில தோல்விகளையும் சில விரக்திகளையும் சில தவிப்புகளையும் ஒரு சிரிப்போட பாருங்களேன், அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கஷ்டம் கஷ்டம்னா கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை விட்டு வெளில வந்து இதற்கான தீர்வுகள் என்ன, ஏன் இதெல்லாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதற்கான வெற்றிங்கிறது உங்களை தேடி வரும். அதே மாதிரி எப்பவுமே தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை, தன் புத்தின்னு நீங்களே முடிவெடுங்க, நீங்களே காரணமா இருங்க. அடுத்தவங்க பேச்சை எப்பவும் போலவே ஃபாலோ பண்ணாதீங்க. அதுவே உங்களுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளினுடைய முடிவு. என்ன அர்த்தம்னா டிசிஷன் மேக்கிங்ல நீங்களே எடுங்க, அடுத்தவங்க சொன்னாங்கன்னு இன்னைக்கு மாறிடாதீங்க.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2, ஒரே கல்லுல 3 மாங்காய், இல்லை பாஸ் 4 மாங்காய், தயவு செஞ்சு பாஸ்ன்னு மட்டும் கூப்பிடாதீங்க, இதுக்கு என் பேர் சொல்லி கூப்பிட்டு போங்க அப்படின்னு. இந்த தலைவர் பதவி, இந்த தலைவரேங்கிறது, இந்த வாங்கலைங்கிறது என்ன அர்த்தம்னா உங்களை வச்சு செய்ய போறாங்கன்னு அர்த்தம். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்ன அர்த்தம்னா உங்ககிட்ட இருக்க நிஜாரை நாங்க பஜார்ல உருவ போறோம், உங்கள்கிட்ட இருக்க பணத்தை அக்கௌண்ட்ல இருந்து எடுக்க போறோம், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிறது தான். ஏமாந்துடாதீங்க விருச்சிக ராசி நேயர்களே. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், பழி வாங்கணுங்கிற எண்ணம் வேண்டாம், பேராசைங்கிறது வேண்டாம். பேராசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா பெரு நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். கையை பதம் பார்த்துடும், உங்க பாக்கெட்டை பணம் பார்த்துரும், உங்க அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை சார்ஜஸ் அப்படின்னு டெபிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரை, சார் நீங்க சொல்லவே வேணாம், நான் சும்மாவே உஷாரா தான் இருப்பேன் அப்படின்னு எப்பா பார்த்தாலும் ஒரு பதட்டம், ஒரு பயம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சகுன சாஸ்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம். சார் கனவு வந்தது, சொப்பனம் வந்தது, இதை யாருக்கிட்ட விளக்கம் கேட்கறது? குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா இல்லையா? பேய் இருக்கா இல்லையா? இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் உண்டா உலகத்துல அப்படின்னு நானே தனிப்பட்ட முறையில இதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அனுபவம் பெரிதுன்னு இருக்கும். Back to back appointments, meeting, conferences தொடர்ந்து பேசுறது, முக்கியமான நேரத்துல தான் நம்மளோட எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள்லாம் மக்கர் பண்ணும். சார் மக்கர் பண்ணா பரவாயில்ல சார், குக்கர் பண்ணுது சார், என்னது சவுண்டு விடுது சார், சத்தம் ரொம்ப ஜாஸ்தி வருது, சவுண்டை குறைக்கணும் அப்படின்னு. வீட்டில் இருக்கிறவங்க விடுற சவுண்டே பெருசா ஜாஸ்தி இருக்கு, சத்தத்தை குறைச்சி பேசுங்க, அப்படி மெதுவா பேசுங்க அப்படிங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதுக்காகவே நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய தன்மை. அப்போ பொருளாதாரத்துல ஒரு சின்ன சின்ன பிரேக் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு தாண்டிடுவோனா கார்த்திக் சார் அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தாண்டக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமா உண்டு. அதே மாதிரி அடையாளம் தெரியாத நண்பர், பழைய நண்பர்கள், அட எனக்கு தெரியல, நீங்க மறந்துட்டீங்க, அங்க பாத்தீங்கல்ல, இங்க பேசுனீங்கல்ல அப்படிங்கும் பொழுது, ஆமா சார் சந்திரனே அப்படிதான் பார்த்து பேசுறாரு இன்னைக்கு, அப்ப நீங்களும் அப்படிதானே. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பூரண கும்பம் முதல் மரியாதை அந்த ஸ்ட்ரேஞ்சர் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறவங்கள்ட்ட இருந்து கிடைக்கும். உங்களை பத்தின ஒரு உயர்வான எண்ணமும் கருத்தும் அவங்க கிட்ட தொடர்ந்து இருக்கும். நம்மளா அதை பேசி டேமேஜ் பண்ணிக்காம இருந்தால் நல்லது. ரொம்ப கெத்து காட்டிடாதீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம், இந்த கெத்து வேண்டாம், இந்த சீன் போடுறது, இந்த ஃபிலிம் போடுறதெல்லாம் வேண்டாம். ஐயா நான் 10ஓட 11, அத்தோட 1, இதுவும் 1, கூட்டத்தோட கோவிந்தா போட்டுடுறேன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நான் ராக்கெட் விட்டுருவேன், நான் ராக்கெட் மேலே ஏறி உட்காந்து போவேன், நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், என்னை பாத்தியா வச்சியா எடுத்தியா செஞ்சியான்னா சிக்கல் உங்களுக்கு தான். சத்தம் போடாதீங்க. இருக்கிற இடம் தெரியாம இருந்தீங்கன்னா கும்பராசி நேயர்களே அது நல்லது.
சோம்பேறித்தனம்ங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி நம்ம தப்பிச்சுக்கலாம், அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சிடலாம், அசால்ட்டா இருக்கிறது அப்படிலாம் இருந்ததுன்னா ஒரு ஃபைன் கட்ட வேண்டிய தருணம்ங்கிறது வந்துடும். அதே மாதிரி டெட்லைன்ஸு கொஞ்சம் கடைசி நிமிஷம் முடிவு வரும்போது அது வரைக்கும் அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது சிக்கிப்பீங்க. கொஞ்சம் முன்னாடியே முன்கூட்டியே நிறைய காரியங்கள் செய்து பின்னாடி வருவதை முன்கூட்டியே, பின்னாடி முன்னாடி கண்ணாடி அப்படின்னு முன்கூட்டியே நிறைய காரியங்கள் முன்னெச்சரிக்கையா செஞ்சீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு வீடு கருப்பான்னு தான் சொல்லணும். அப்போ நம்மளை பிடிச்சது கொஞ்சம் விடாது, விரட்டிக்கிட்டே இருக்கும். கால் பாகம் வலிக்கும், முதுகு தண்டுட பகுதி, இடுப்பு, ஜாயிண்ட்ல வலிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பவர் க்ரீமு, அயோடெக்ஸு, அமிர்தாஞ்சனம், இந்த தைலம் பத்தாவது வேற இப்போ இந்த ஆயுர்வேதத்துல வேற வந்துச்சா அந்த மென்தால் ப்ளஸ் அது இதெல்லாம் வேற வருதான். இதுல இந்த ஆயுர்வேதத்துல வேற அட்வான்ஸ்டு க்ரீம்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரிலாம் சார் இந்த healthy for you, better for you அப்படின்னு நம்மளே நம்ம எப்போ நினைச்சிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி இந்த சிவப்பரிசி, கருப்பரிசி, சாமை, திணை, கோதுமை இது போன்ற பொருட்கள் அதோட மகத்துவத்தை புரிந்துக்கிறதுக்கான தருணம். இப்படி நல்லது நல்லதை எடு, ஸ்வீட் எடு, நல்லதை கொண்டாடு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.